நெகிரி செம்பிலான் மாநில தமிழ் பள்ளிகளுக்கு இடையிலான வேதாத்திரிய நன்னெறி புதிர் போட்டி ரந்தாவ் பி குழு சுழல் கிண்ணத்தை வெற்றி பெற்றது. மலேசிய வேதாத்திரி ஸ்கை மனவளக்கலை அறக்கட்டளையின் ஏற்பாட்டில் முதல் முறையாக நடத்தப்பட்ட வேதாத்திரி நன்னெறி புதிர் போட்டியில் மாநிலம் முழுவதும் இருந்து நாற்பத்தி இரண்டு தமிழ் பள்ளியில் இருந்து அறுபது குழுக்கள் பங்கேற்றனர். போர்டிக்சன் லிங்கி குண்டூரில் அமைந்துள்ள சிரம்பான் வேதாத்திரி அறிவு திருக்கோவில் அரங்கில் அறக்கட்டளையின் தலைவரும் துணை பேராசிரியருமான அருள்நிதி ஆறுமுகம் பாலகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. மாநில தமிழ் பள்ளிகளைச் சேர்ந்த நூற்றி எண்பது மாணவர்கள் கலந்து கொண்ட நன்னெறி புதிர் போட்டி மூன்று சுற்றுகளாக கவுட் அடிப்படையில் திரையில் வெளியிடப்படும் நன்னெறி கேள்விகளுக்கு மடிக்கணினி அதாவது லேப்டாப் மூலமாக குறிப்பிட்ட வினாடிகளில் பதில் சொல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் போட்டிகள் புதுமையான முறையில் விறுவிறுப்பாக தொடங்கப்பட்டது. பள்ளி மாணவர்களின் சிந்தனை அறிவுக்கு ஆர்வத்தை ஏற்படுத்திய இப்போட்டியில் எட்டு குழுக்கள் தேர்வு செய்யப்பட்டு இறுதி சுற்றில் ரந்தாவ் தமிழ்ப்பள்ளி பி குழு அதிக புள்ளிகளில் வெற்றி பெற்று சுழல் கிண்ணம் ரொக்க பணத்தையும் தட்டிச் சென்றது. மாணவர்கள் மத்தியில் நன்னெறிகளை மேம்படுத்தும் நோக்கில் நடைபெற்ற போட்டியில் இறுதி சுற்றுக்கு தேர்வான எட்டு குழுக்களைச் சேர்ந்த மாணவர்களுக்கு பதக்கங்கள், சான்றிதழ்களும் வழங்கப்பட்டதுடன் பங்கெடுத்த பள்ளிகள் ஆசிரியர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் சன்மானம் வழங்கப்பட்டது. இப்போட்டியில் இறுதி சுற்றுக்கு தேர்வு பெறாத மாணவர்களுக்கு ஊக்கமளிக்கும் வகையில் புதையல் தேடும் போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகளும் வழங்கப்பட்டன. மலேசிய வேதாத்திரி ஸ்கை மனவளக்கலை அறக்கட்டளையின் போட்டி நிகழ்விற்கு சிரம்பான் தொழிலதிபர் டத்தோஸ்ரீ காந்தி, மேக்யூ நிறுவன இயக்குனர் செல்வம் நன்கொடை வழங்கி ஆதரவு கொடுத்ததுடன் ரந்தாவ் தொழிலதிபர் டத்தோ நடராஜா, மந்தின் தொழிலதிபர் சரவணன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் எடுத்து வழங்கி கௌரவித்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.